பாப்ஜி, நீங்கள் சவுதியிலேருந்து துபாய் வந்ததாக சொல்லி தெரிய வந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன். இத்தனை நாள் நீங்கள் ஊரில் வந்து பல நபர்களை இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க. நான் இன்றைக்கி உங்களை எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு விருப்பத்தில் வந்திருக்கேன். இந்த நம் கடமைங்கிற ஒரு அமைப்புகள் செயல்பட்டு இருந்துச்சு, இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே என்ன மாதிரி பிரிவுகள் இருக்குது, எத்தனை பிரிவுகள் இருக்குது, என்ன மாதிரி செயல்படுதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஊரில் உள்ள நம்மளுடைய மக்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
மிக்க நன்றி. நீங்கள் வந்து அந்த இதுக்கு வந்து முயற்சி பண்ணதுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ நான் வந்து சவுதியிலேருந்து துபாய் வந்திருக்கேன். ஒரு நாலு நாள் விசிட் மட்டும்தான், ஒரு பிஸ்னஸ் காரியமாக வந்திருக்கேன். பிரார்த்தனை பண்ணுங்கள் அதுக்கு கட்டாயமாக.
கண்டிப்பாக
நம் கடமையை பற்றி கேட்டீங்க, கட்டாயமாக கேட்கக்கூடிய கேள்வி அது. நம் கடமைங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம் கடமையில் வந்து நம் கடமைன்னு சாதாரண ஒரு இது இருக்குது, நம் கல்வின்னு இருக்குது, நம் சுகாதாரம்னு ஒன்று இருக்குது, நம் பாதுகாப்புன்னு இருக்குது. இந்த மாதிரி பல குரூப்புகளை வச்சு நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே செயல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னை வரையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா எந்த ஒரு தளர்வும் ஏற்படவில்லை எங்களோட இதில். நான் ரொம்ப சிறப்பாக பேசிக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ என்னன்னாக்கா, நம் கடமையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒம்பது குளத்தை நாங்கள் சுத்தம் பண்ணோம். ஒன்று ரெண்டு இல்லை, ஒம்பது குளத்தை சுத்தம் பண்ணோம். பல லட்ச ரூபா செலவு பண்ணோம். அதுக்கு செலவு பண்ணதுக்கப்புறம் அந்த ஒம்பது அந்த வருஷ அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி இல்லாமல் இருந்துச்சு ஊரில், தட்டுப்பாடு ரொம்ப தம்மி கம்மியாக இருந்துச்சு.
கண்டிப்பாக
அந்த டயத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த குளத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது குளத்தை சுத்தம் பண்ணி தண்ணி ஃபுல்லாக நிறச்சி கொடுத்தோம். பதினஞ்சு வருஷம் தண்ணி இல்லாத குளத்துக்கு வந்து தண்ணி விட்டுருந்தாங்க. ஆறு வருஷம் தண்ணி இல்லாமல் கிடந்த குளத்துக்கு தண்ணி விட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து ஊர் மக்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து பேருக்காகவும் புகழுக்காகவும் இந்த விஷயத்தை நாங்கள் செய்யவே இல்லை. அதான் எங்களுடைய கருத்து. நாங்கள் வந்து உடனே போட்டோ எடுத்து போட்டு அந்த மாதிரி பேர் புகழ் செய்யணும்னு அவசியப்படல நாங்கள். ஆனால் அதுக்கப்புறம் தண்ணி பஞ்சம் ஐயம்பட்டில் தீர்ந்துச்சு, அதான் உண்மை. ஆனால் இது பல பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனால் உண்மையாக தான். ஆனால் இப்போ மீண்டும் தண்ணியோட இது வந்து குறைஞ்சிருக்கு, நிறையா குறைஞ்சிருக்கு. தூரமெல்லாம் போவோம்னா என் வீட்டிலேயே என் வீட்டு போர்லேயே இப்போ தண்ணி வரல. முன்னாடி வராமல் இருந்துச்சு. அந்த தண்ணி சுத்தம் பண்ணி குளத்தை ஃபுல் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து தண்ணி நல்லபடியாக வந்துச்சு. ஆனால் இப்போ என் வீட்டு போர்லேயே பத்து அடிக்கு மேலே தண்ணி குறைஞ்சிருக்கு. என் வீட்டு போரில் தண்ணி வரல. இப்போ நான் அதுக்கு நான் செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணமே இப்போ உள்ள ஊரில் உள்ள எல்லா குளத்துலையும் தண்ணி இல்லாமல் இருக்கிறது தான் பிரச்சனை. அந்த தண்ணி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய ஊர் மக்கள் தான். நிறையா பொது சேவைகள் செய்கிறவங்க இருக்காங்க, நிறையா ஊரு கவனிக்கிற நிறைய மா இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து இப்போ யாருமே அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. குளத்துல தண்ணி இல்லை, வாய்க்காலில் எல்லாம் குப்பையை போட்டுட்டு இருக்காங்க, குளத்துலையும் குப்பையை போட்டுட்டு இருக்காங்க. இது அடுத்த தலைமுறைக்கு அவங்களே வந்து செய்கிற ஒரு வினைன்னு தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பாக.
ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு ஒரு அழிவாதாரத்துக்கு தான் அவங்க உண்டாக்கி கொடுக்குறாங்க பொழுது வாழ்வாதாரத்துக்கு உண்டாக்கி கொடுக்கவே இல்லை. அதனால ஊர் மக்கள் ஊர் மக்கள் ஆளுமைகள், ஊர் ஆளும் ஆளுமைகள், ஊர்ல முக்கியத்துவம் உள்ளவர்கள், ஊரில் உள்ள பல சமூக சேவகர்கள் எல்லாம் சேர்ந்து கட்டாயமா அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஊர் குளத்தையும் வாய்க்காலையும் சுத்தம் பண்ணனால் மீண்டும் தண்ணி வரும் என்று நான் கட்டாயமாக நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம், நம்புகிறேன். வேற எதுவுமே இல்லை. அதனால தயவு செய்து ஊர் மக்கள், அதிகமாக பெண்கள் பெண்கள் வந்து ஈஸியாக வந்து குப்பையை கொட்டிட்டு போயிடுறாங்க. வாய்க்கால்லையோ குளத்துலையோ குப்பையை கொட்டிட்டு போயிடுறாங்க.
உண்மை உண்மை உண்மைதான்.
அதனால தான் அந்த நம்மளுடைய நீர் ஆதாரம் தண்ணி கீழே போடுறதுக்கு காரணமே தான். இன்னும் எத்தனையோ வாய்க்கால்கள் அடைத்து கிடக்கிறது. நாங்கள் வந்து சுத்தம் பண்ணும்போது குப்பையை போட்டு போட்டு அந்த அந்த வாய்க்காலோட வழியே மறைச்சிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் சுத்தம் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ மீண்டும் அது போல் ஆயிடுச்சு. ஆனால் அதை யாரை செய்ய போகிறா அடுத்து என்று எங்களுக்கு தெரியலை. கட்டாயமாக செஞ்சே ஆகணும், செய்யணும். செஞ்சால் தான் நம்ம ஊரில் நீர்நிலம் வந்து மேலே ஏறும் பொழுது குறைவதற்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும்.
நீங்கள் அது ஒரு உண்மையான ஒரு கருத்தை சொன்னீங்க. நம்ம பெண்கள் முக்கிய பங்கு இதில் இருக்குது. என்னன்னா, ஒரு நாளைக்கு தன்னுடைய வீட்டில் உபயோகிக்கக்கூடிய கழிவுகள் வீட்டில் பணி எடுக்கக்கூடியவங்களோ அல்லது அவங்களாவோ சொந்தமாகவோ கொண்டு போயிட்டு வெளியாக்குறாங்க. அது வெளியாக்குற இடத்துல குப்பை தொட்டி இருக்கிற இடத்துல கரெக்டான இடத்துல போடுறதில்ல. வாய்க்கால்கள், குளத்துகள் இந்த மாதிரி இடத்துல போய் போட்டு தண்ணி வளங்கள் இல்லாமல் ஆக்குறது. இது காட்டியும் பெரிய விஷயம் என்னன்னா, அதனால பயங்கர நோய் தொற்று பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஆ கரெக்டு,
மலேரியா வரும், டங்கு வரும், அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது, இப்போ நம்ம கடந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்க இந்த குப்பைகள் கொட்டுற இடத்துல தான் அதிகமான நாய்களை வந்து த வந்து தன்னுடைய உணவை எடுக்கிறது. மாடுகளும் அங்கே தான் வந்து திங்குது.
உண்மை,
அப்போ நிறையா வந்து குறைகள் வருது. நாய் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, மாடு இந்த மாதிரி வருது, பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு. அதுக்கு முக்கிய காரணமே நம்மளாக தான் இருக்கும்.
கரெக்டு.
ஏன்னா கரெக்டான இடத்துல போய் குப்பையை கொட்டுறது இல்லை. கரெக்டான இடத்துல போட்டால் தான் சுகாதாரத்துறையில் வரவங்க வந்து குப்பையை அள்ளுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீ கண்ட இடத்துல வீசுறதுனால அவங்க வந்து எல்லாத்தையும் செய்கிறாங்கன்னு எதிர்பார்க்கறது நம்மளுடைய முட்டாள்தனமாக இருக்குது. மக்களும், அதாவது இப்போ குறிப்பாக பெண்கள் இதுக்கு தன்னுடைய வீட்டில் நோய் வந்து ஏறக்கூடாதுன்றா இந்த குப்பைகளை எந்த அளவுக்கு நம்ம கழிவை கரெக்டான வழியில் செய்ய முடியுங்கிறத சிந்திச்சு செஞ்சாங்கண்டா நம்ம ஊரும் சுத்தமாகவும் இருக்கும். தங்களுடைய குடும்பத்திலையும் நோய் பரப்பை கட்டுப்படுத்தி நம்ம வாழ்க்கை நல்லபடியாக வாழ்கிறதுக்குரிய ஒரு வழிகள் இருக்குது. காரணம் என்னன்னா, இப்போ எங்கே டாக்டர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னாலும் அதிகமான ஃபீஸாக இருக்குன்னா மாத்திரைகள் ஒரு பெரிய செலவு. ஒரு மாதம் ஒரு குடும்ப தலைவன் வெளிநாட்டிலேருந்து ஒரு காசு அனுப்புகிறான்டா மருத்துவத்துக்கே ஒரு செலவு போகுது, பெருத்தொகை அது.
ஒரு பெருந்தொகை உதந்துரும்.
அது காரணம் என்ன, அந்த நோயினால். இந்த நோய் எங்கேருந்து வருது, இதை பற்றி யாரும் கண்டறியறது இல்லை. நோய் வந்துச்சுன்னா போய் டாக்டர்கிட்ட போய் நிற்கிறது, அவங்க குணம் அடித்து நம்மளை கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த மேட்ரை இவங்க மக்கள் அதை வந்து பொதுவாக பர்சனலாக யாரும் எடுத்துக்காமல் பொதுவாக எடுங்க. இந்த நோய்கள் எங்கே இதெல்லாம் பரவுது அந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம தான் வந்து சுத்தம் பண்ணணும். சமூக அமைப்புகள் இருக்குது, எல்லாரும் ஒன்று கூடி செய்யணும். நானும் இதை ஆசைப்பட்றேன். நீங்கள் சொன்ன கருத்துனால இதை நான் மக்களுக்கும் எத்தி வைக்கிறேன். இந்த வஃபாத் சேவை மையம்னு சொல்லிட்டு ஒன்று நான் நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லபடியாக நடந்து நானும் கேள்விப்பட்டுட்ருக்கேன். இன்னும் என்ன மாதிரிலாம் நீங்கள் பொருட்களை ஏதாச்சும் தேவைகளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்கல்ல, இப்போ மயத்து வீடுங்கள்னு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி பொருள் இருந்தால் நமக்கு இன்னும் ஒரு உதவியாக இருக்கும் இந்த மாதிரி டயத்துலன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு வந்திருக்கா ரெக்வஸ்ட், இந்த சாமான் இருந்தால் பயத்து வீடுகளில் வந்துட்டு உபயோகிக்கப்பட முடியும் அப்படின்ட்டு?
ஆ கரெக்டு, நல்ல கேள்வி கேட்டீங்க. நம்ம வஃபாத் மையம் சேவை மையம் ஆரம்பித்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாம் மாதத்துலன்னு ஆரம்பித்தோம். பட் நாங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு நாலு மாதம் முன்னாடி ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து ஒரு ப்ரொசீஜராக நோட்டீஸ் அடித்து ரிலீஸ் பண்ணி ஜமாத்தில் சொல்லி ஜமாத்தில் அப்ரூவ்டு வாங்கி அந்த பேப்பரை கொண்டு நம்ம சுற்று வட்டத்தில் எல்லா பிளேஸ்லையும் கொடுத்து எல்லா ஜிமாலையும் சொன்னாங்க, இந்த மாதிரி வஃபாத் சேவை மையங்கிறது ஒன்று வந்து இயங்கிட்டு இருக்கு, அதனால் அவங்க எல்லாம் வாங்கி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற முறையில் நம்ம அதை ஆரம்பித்தது. இன்னை வரையும் அது போயிட்டு தான் இருக்குது. இன்னை வரையும் அதனால் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் குறையும் வந்துட்டுலாம் இல்லை, நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஆனால் சில பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. அது ஏன்னு தான் எனக்கு தெரியல. சில வயசானவங்களுக்கு தெரியலன்னாலும் பிரச்சனை இல்லை, இளைஞர்களுக்கே அது தெரிய மாட்டேங்குது. வஃபாத் சேவை மையம் என்ற கோயிலடியில் ஒன்று இருக்கு, வச்சிருக்கோம். அங்கே வந்து இறந்து போனவங்களுக்கு என்னென்ன வேணுமோ, குளிப்பாட்டுற கட்டில், சாமியான பந்தல், சேரு, குளிக்க வைக்கிறதுக்கு இந்த அண்டா, வேற ஃபோக்கஸ் லைட்டு அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமான நிறைய சாமான்கள் இருக்கு.
இது வந்துட்டு இதுக்கு ஏதாச்சும் பணம் இருக்குங்களா? வாடகை மாதிரி ஏதாச்சும் வாங்குறீங்களா, இல்லை இது இலவசமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ கரெக்டான கேள்வி கேட்டீங்க. அது முழுக்க முழுக்க இலவசமானது.
சரி.
அதனால நாங்கள் எந்த ஒரு பலனும் அடையலை, எந்த ஒரு லாபமும் அடையலை. ஆனால் அதை எடுத்துட்டு போயிட்டு திருப்பி ஒன்று கொடுக்கறதுக்கு அந்த லேபர், வண்டிக்கு உள்ள லேபர் மட்டும் நாங்கள் வாங்கிக்கிறோம் அவங்கள்ட்ட.
ம்
ஒருத்தவங்க வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த சாமான் வேணும்னாக்க அதோட எடுத்துட்டு போயிட்டு வர கூலி மட்டும் இரநூறு இரநூறு நானூறுரூவா, அல்ல அதிகபட்சம் தூரமாக போனாக்கா முந்நூறு முந்நூறு அறநூறுவா கூலி மட்டும் கொடுத்தா போதும். அவங்க வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் இதில் எப்படி நாங்கள் நிறைய பேர் என்ன எதிர்பார்க்குறாங்கனாக்கா, எனக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, எனக்கு பணம் செலவானா பிரச்சனை இல்லை, என்னுடைய வேலை வந்து ஹெலுவாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அது ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
இது ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளி மக்களுக்கு மட்டுமா, இல்லை நம்ம சரௌண்டிங்லேருந்து யார் வந்து கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்களா?
நம்ம ஆரம்பத்தில் ஆரம்பித்தது வந்து Papanasam த்துலேருந்து பசுதி கோயில் வரையும் ஆரம்பித்தோம். எல்லா இடத்துக்கும் போய் நோட்டீஸ் கொடுத்தோம், ஜிமாப்பள்ளியில் போய் சொல்லியிருந்தோம், எல்லாம் செஞ்சுருந்தோம். ஆனால் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, எனக்கு அவ்வளோ தூரம் டிரான்ஸ்போர்ட் வந்து அதிகமாக போகுது, அதனால் நாங்கள் அங்கேயே பக்கத்தில் எடுத்துக்கிறோம் நாங்கள். ஓகே, இப்போ வந்து எப்படின்னாக்கா மாங்குடி, சக்கராப்பள்ளி, ஐயம்பேட்டை, பசுவீதி கோவில், வழுத்தூர் வரையும் போயிட்டு இருக்கு. பொதுமக்கள் எல்லாம் இதை தெரிஞ்சுக்கங்க. நாங்கள் ஒரு வஃபாத் சேவை மையம்ங்கிறத, நம் கடமை வஃபாத் சேவை மையங்கிறத கோயிலுடைய காம்ப்ளெக்ஸில் இருக்குது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த நேரம் வேணாலும் சாமான் எடுத்துக்கலாம்.
இதுக்கு நிர்வாகிகளாக யாராச்சும் ஊரில் போட்டிருக்கீங்களா? எந்த நேரமும் ஃபோன் அடித்தா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய நபராக இருக்காங்களா? இது நீங்கள் ஏதாச்சும் செக் பண்ணியிருக்கீங்களா இதை பற்றிட்டு மக்கள்கிட்ட?
கட்டாயமாக கரெக்டான கேள்வி. நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நாங்கள் ஒருத்தங்க ரெண்டு பேர் வைக்கல. ஏன்னாக்கா ஒருத்தங்க வேலையாக இருப்பாங்க, அடுத்த ஒருத்தவங்க வேலை இல்லாமல் இருப்பாங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நம்பர் வச்சுருக்கோம் நாங்கள்.
சரிங்க.
அந்த ஆறு நம்பரும் நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் ஒருத்தர் கிடைக்கலன்னா நீங்கள் இன்னொரு நம்பருக்கு ட்ரை பண்ணுங்க. கட்டாயமாக அவங்க வந்து கட்டாயமாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, வந்து திறந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி அது போல் எடுத்து வந்து வச்சிருங்க.
நம்ம பாப்ஜி பாய் மூலிமா தெரிய வந்தது, நம்மளுடைய மக்களுக்கு சொல்லக்கூடிய என்னன்னா, வஃபாத் சேவை மையம் உள்ளக்கூடிய பொருட்கள் இலவசமாகத்தான் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு உண்டான வாடகை எதுவும் பெறக்கூடியதாக இல்லை. ஆனால் அதை எடுத்துக்கு போகக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு மட்டும் நம்ம காசு கொடுக்குற மாதிரி இருக்குது. அது நார்மலான விஷயந்தான் வச்சுக்கலாம். அதே போல் இவங்க ஆறு நம்பருன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் கீழே பதிவு வரும் அந்த ஆறு நம்பரு. யாருக்காச்சும் தேவையுடைய நபர்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பரை தொடர்புபட்டு இந்த ஒரு சேவைகளை நீங்கள் இலவசமாக தான் அனுபவிக்க போகிறீங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச மக்களுக்கு நீங்கள் கொண்டு போயிட்டு எத்தி வைங்க. இந்த மாதிரி ஒரு சேவை மையம் இருக்குது, அதுக்கு உண்டான வஃபாத் சேவை மையம் இந்த மாதிரி நேரங்களில் எல்லா சாமானும் இங்கே கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னாக்கா அவங்களும் இதை எடுத்து கொண்டு போய் பயன்பெறுவாங்க. அப்புறம் நம் கடமையில் இந்த சமுதாய நல அமைப்புன்ட்டு ஒன்று இருக்குல்ல, அது என்ன மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்க ஊரில்? இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கா என்னமோ? அதுக்கு என்ன மாதிரி வரங்களை நீங்கள் வச்சுருக்கீங்க? அதாவது இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இது செய்யப்படுங்கிற ஒரு திட்டங்கள் வச்சுருப்பீங்கள்ல, அதை பற்றி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.
இதுவும் சரியான சரியான கேள்வி. இதில் நாங்கள் வந்து சில பிரச்சனைகள்லாம் சந்தித்தோம், மனசங்கடங்கள். அது எப்படின்னாக்க, வஃபாத் சேவை மையம் அப்படிங்கிற ஒன்று நடத்திட்டு இருக்கிறப்போ அது வந்து நாங்கள் இறந்து போனவங்களுக்கு மட்டும்தான் அந்த இதை நாங்கள் சமுதாய சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நிறைய பேர் வந்து பொது சேவைகளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவதாக கேட்டாங்க.
ம் ம்
அப்படி கேட்கும்போது அதை வந்து அந்த இடத்துல பயன்படுத்துறது எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. அது வந்து ஒன்லி அந்த இசு வஃபாத் சேவை மையத்துக்கு மட்டும் இறந்து போனவங்களுக்கு மட்டும் செய்யறதுனால அதை வந்து எடுக்க வேணாம்னு சொல்லி போட்டு அதுக்காக புதுசாக ஒரு குரூப்பை உண்டாக்கி அந்த செஞ்சுட்டு இருக்கோம். அதில் வந்து நாங்கள் என்னென்ன வச்சுருக்கோம்னாக்கா, இது எதுக்காக செய்கிறோம்னாக்கா, இந்த ஊரில் சில பொது காரியங்கள் செய்வாங்கல்ல, அதுங்களுக்காக ஊரில் அந்த அரசு சார்ந்த சார்பாக சில மீட்டிங் செய்வாங்க, அதுக்காக சில ஸ்கூலில் பள்ளிக்கூடங்களில் சில விழாக்கள், ஒரு மதரசால ஒரு பொது சேவைக்காக உள்ள செய்வாங்க, அதுங்களுக்காக நாங்கள் வாங்கி வச்சிருக்க பொருள் அது.
ம் ம்
அங்கே என்னென்ன இருக்குன்னா, சேர் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, மைக் இருக்குது, பந்தல் இருக்குது, இந்த குடிக்கிற தண்ணிக்கு உள்ள அந்த கேன் ஒன்று இருக்குது, இந்த சாய் குடிக்கிற சாய் போட்டு குடிக்கிற அந்த இது கேட்டல் எல்லாமே அதில் வச்சுருக்கோம் நாங்கள்.
ஓகே, கேட்டல்.
அதுவும் நாங்கள் வந்து இனாமாக தான் கொடுக்குறோம், பைசா கட்டணம் இல்லை. வந்து எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி வந்து திருப்பி வச்சிட வேண்டியது தான். பட் சில அரசியல் மீட்டிங்களுக்குலாம் அது கொடுக்கறது இல்லை, அரசியல் சம்மந்தப்பட்ட எதுக்குமே நாங்கள் செய்யறது இல்லை. பொதுக்காரியம் பொதுமக்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயங்களை செய்கிறோம். அதனால பொது சேவைகள் என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் பொதுமக்களுக்காக சில சில ஃபங்க்ஷன்லாம் நடத்துவீங்க, சில விழிப்புணர்வுக்காக சில ஃபங்க்ஷன் நடத்துவீங்க, சில மக்களுக்கு வந்து நிறைய புரிய வைக்கணுங்கிறத செய்வாங்க. அந்த மாதிரி விஷயத்துல கட்டாயமாக அந்த பொருளை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தி யூஸ் பண்ணலாம். எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி எடுத்து வந்து வச்சுட்டீங்கன்னாக்கா நல்ல பலனாக இருக்கும்.
கண்டிப்பாக நம்ம பாப்ஜி பாய் மூலிமா மறுபடியும் ஒரு பெரிய ஒரு தகவல் கிடச்சிருக்கு. என்னாண்டாக்க, சமுதாய நல அமைப்பு இலவசமாக நம் கடமை சேர்த்துக்கிறாங்க, மன்னிக்கணும், நம் கடமை சார்ந்த சமுதாய நல அமைப்பு வந்துட்டு இதன் மூலிமா ஒரு விஷயம் வந்துச்சு என்னென்னா, நம்ம ஊரில் பொது முகாம், மருத்துவ முகாம், கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், இதற்கு எல்லாமே நீங்கள் கீழே வரக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சாமான்களை நீங்கள் வாங்கி பெற்று திரும்ப அவங்களுக்கு கொடுங்க.
நம் கடமை.
இதுவும் இலவசமாக தான் இருக்குது. நிறைய பேர் ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணுறப்ப நிறையா விஷயங்கள் தட்டுப்பாடுது. அவங்களுக்கு எங்கே போய் எங்கே போய் சோர்ஸ் ரெடி பண்ணலான்னு தெரில. இப்போ இவங்க மூலிமா நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த மாதிரி திங்ஸுங்கள், சேரு, நாற்காலி, டீ கேட்டல், இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க சமுதாய சேவை தான் செய்கிறாங்க. இதை கண்டிப்பாக பயன்படுறதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு. இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்கணும். ஊரில் உள்ள அமைப்புகள் யாராக இருந்தாலும் சரி, கல்வி நிகழ்ச்சி, மருத்துவ முகாம், எந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் இந்த நம்பரை தொடர்பு பண்ணி அவங்கள்ட்ட என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு போய் பார்த்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு வழிகள் வாங்க. வெளியில் போயிட்டு வாடகைக்கு எடுத்து அந்த காசை சிக்கனப்படுத்தி அந்த காசை வேறு எதுக்காச்சும் நீங்கள் உபயோகிக்கலாம். அந்த கேம்பெயினில் தேவைப்படுகிறதுக்கு தண்ணி பாட்டில்களோ அல்லது ஜூஸோ வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் வாங்கி வைக்கலாம். இந்த காசை நீங்கள் எப்போ மாதிரி யூட்டிலைஸ் பண்ணலாங்கிறத கணிச்சு வரக்கூடிய காலங்களில் கேம்பெயின் நடத்துங்க. ரொம்ப நன்றி பாப்ஜி பாய். இத்தனை வார்த்தை நீங்கள் பல பேர்த்த இன்டர்வியூ எடுத்துறீங்க. இன்றைக்கி நான் உங்களை இன்டர்வியூ எடுத்ததுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thanks. அமலை.
ரொம்ப நன்றி இஸ்லாம்.
செய்திகளில் நலம் நாடும் நம் மீடியா.